குறைஞ்சபட்சம் அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்டசின்னு கேட்டீங்கன்னா அந்த மறுநாளுக்கு மறுநாள் உன்னுடைய நீண்ட அறிக்கை இருந்திருக்கணும், உன்னுடைய வேதனையை நீ வெளிப்படுத்தி இருக்கணும். நீ என்ன வந்து பேசுன இந்த சினிமா டயலாக் அதை பார்த்து தானே இருந்தோம். இன்னைக்கு கூட நீங்கள் நினைக்கிறீங்களா வருத்தம்லாம் கிடையவே கிடையாது. அப்போ நான் கேட்குறேன், உங்கள் தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுது இல்லை, அது மட்டும் தேட்டருக்கு கொடுப்பாங்களா? உங்களுக்கு பயமாக இருக்குது, நம்ம போனோம்னா நமக்கு பாதுகாப்பு பிரச்சனை வந்துருமா, இல்லை அந்த மக்கள் ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாங்களா, இல்லை மூலையிலேருந்து எங்கேயாவது வந்து செருப்பு வந்து விழுமா, உங்களுக்கு ஒரு பயம், உங்களுக்கே ஒரு நெருடல். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன சொன்னா எனக்கு மண்டபம் தரல, மண்டபம் கொடுத்தா அடுத்து தள்ளுருவ. கட்டுப்படுத்தணும் சார் உங்களுடைய வழிமுறை அப்படி. இப்போ அஜித் ஒரே வார்த்தை தான், எவனோ விசில் அடிக்கிறான், வான் பண்றாரா, என்ன அர்த்தம்? அடி உதவும், இதுதானே ஒழுங்குபடுத்துறது. அஜித்தாவது வந்து இப்படி காட்டுறாரு, விஜயகாந்த் தான் கூப்பிட்டு வச்சு அடிப்பாரு. அந்த பயம் இருக்குல்ல. seeman அப்படிதானே சார். இங்க விசில் அடிக்க சொல்லுங்க seeman வந்து மீட்டிங்ல அங்கேயே விழும், மேடையை விட்டு இறங்கி போய் அங்கேயே யார் விசில் அடிச்சாலும் கூப்பிட்டு வந்து போகலாம். இதுதான் ஒழுக்கம். தலைவன் கிட்ட இருக்கிற ஒழுக்கம் தான் சார் தொண்டன் கிட்ட இருக்கும். இவங்க போலீஸ் போட்டிருக்கிற கண்டிஷன்லாம் பார்த்தா நாங்கள் இங்கே நடத்த முடியாது, பாலைவனத்தில் தான் நடத்த முடியும். சொன்னது யாரு?
நிர்மல்குமார்.
அப்படியே இருக்கு, எடுத்து ஒன்றா பாருங்க. இவங்க வார்த்தையெல்லாம் நான் நோட் பண்ணி தான் இருக்கேன். திமிரான வார்த்தைங்க எல்லாம். இவனே பத்து கட்சிக்கு போயிட்டு வந்தவன். நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், அந்த கேரவனுக்குள்ள நீங்கள் தப்பே இல்லைன்னா நீங்கள் சொல்லிட்டு போக வேண்டியது. கேரவனுக்குள்ள யாருமே இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே. ஒரு நாள் ஒரே ஒரு ஒருத்தர் சொல்கிறானா பாருங்க. இது வரைக்கும் கண்ட பண்ணாடைகள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த சேனல்களை வந்து உட்காந்துக்கிட்டு அது ஆதாரமே இல்லை. டேய், ஆதாரம் இல்லைன்னு கூட பார்த்தீங்கன்னா அவன் தான் சொல்லணும். அதுக்குள்ள நடிகைகள் யாரும் இல்லை, நான் இருந்தாங்கன்னு சொன்னேன்னா இருந்திருக்கலாம். ஏன்னா நடிகைகளுக்கு மாமாவா இருக்கக்கூடியவர் அங்கே இருக்கிறார், வேனுக்குள்ள இருக்கிறார். டேய், எல்லாம் உங்களுக்கு எல்லாரும் தான் கேட்குறேன். வேனில் வந்து விஜய் வந்து கையெடுத்து வணக்கம் சொல்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அது கூட இருக்கிற அந்த கொள்கை தலைவர்லாம் இருக்கிறாங்க. வேன் இருக்குது, மேலே கூட நம்ம பார்க்குறோம். வேன் வேனோட வந்து top view, side view, front view, back view எல்லா வியூ பண்ணோம். இன்னர் வியூ எங்கடா?
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் Che Guevara Jaishankar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ராபின்சன், வணக்கம்.
சார், கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயினுடைய அரசியலுக்கு பின்னாடியோ இல்லை விஜயோட பர்சனல் வாழ்க்கைக்கு பின்னாடியோ நிறைய விஷயங்கள் போகிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம் ம் கரூரில் கூட கடைசியாக கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ என்ன செய்ய போகிறோன்னு சொல்லவே இல்லை. அவங்க இதை செய்யலை செய்யலை செய்யலைன்னு கடைசியில் நீ என்ன தானே செய்திருன்னு கேட்டால் நாற்பது நாற்பத்தோரு பேர் சாவ வச்சேன். அதானே என்ன செய்வேன் என்ன செய்வேன்னு கேட்டால் இந்த மாதிரி நாற்பத்தோரு பேர். குறைஞ்சபட்சம் அடிப்படை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்டசின்னு கேட்டிங்கன்னா அந்த மறுநாளுக்கு மறுநாள் உன்னுடைய நீண்ட அறிக்கை இருந்திருக்கணும், உன்னுடைய வேதனையை நீ வெளிப்படுத்தி இருக்கணும். நீ என்ன வந்து பேசுன இந்த சினிமா டயலாக் அதை பார்த்து தானே இருந்தோம். இன்னைக்கு கூட நீங்கள் நினைக்கிறீங்களா வருத்தம்லாம் கிடையவே கிடையாது. வருத்தம்லாம் கிடையாது. நீ வருத்தம் உண்மையிலே உனக்கு வருத்தம் கேட்டால் இந்த இருபது லட்சம் கொடுக்கறதுக்கு இவ்வளோ இழுத்துட்டு இருக்க வேண்டியது இல்லை. இப்போ கூட நான் சில பேர் சொல்கிறாங்களா சார், மண்டபம் வந்து நியாயமான கேள்வி, தயவு செஞ்சு எல்லாரும் கேளுங்க, இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். அந்த கூடகரை இந்த இந்த பண்ணாடைங்கெல்லாம் இருக்குங்களா, இந்த சப்போர்ட்டாக பேசணும் எல்லாரும் கேட்குறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கரூர் போகிறதுக்கு வந்து மண்டபம் யாரும் கொடுக்கவே இல்லை, ரைட். ஹோட்டல் யாரும் தரவே இல்லை, ரைட். சரி, அரசு நீங்கள் ஒரு மைதானத்தை கூட நீங்கள் கேட்கலாம்னு வச்சுங்களேன். சரி, நீங்கள் அதை கூட கேட்கவே இல்லை, ரைட், ஓகே. அப்போ நான் கேட்குறேன், உங்கள் தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுது இல்லை, அது மட்டும் தேட்டருக்கு கொடுப்பாங்களா?
நான் கேட்குறேன், உங்கள் படம் ரிலீஸ் ஆகுது சார், அப்போ தியேட்டர் மட்டும் கொடுப்பாங்களா? உங்களுக்கு பயமாக இருக்குது, நம்ம போனோம்னா ஏதாவது நமக்கு பாதுகாப்பு பிரச்சனை வந்துருமா, இல்லை அந்த மக்கள் ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாங்களா, இல்லை மூலையிலேருந்து எங்கேயாவது வந்து செருப்பு வந்து விழுமா, உங்களுக்கு ஒரு பயம், உங்களுக்கே ஒரு நெருடல். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன சொன்னால் எனக்கு மண்டபம் தரல, மண்டபம் கொடுத்தா அடுத்து தள்ளுருவ, மண்டபம் கொடுக்கலன்ற, அது கொடுக்கலன்ற, ஹோட்டலில் தங்கறதுக்கு இடம் கொடுக்கலன்ற, எல்லாம் பண்ணுறத சொல்கிறல்ல, இதெல்லாம் வந்து எனக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு. அப்போ நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான் கேட்டேன், அப்போ உன் படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்கிறல்ல, அது ரிலீஸ் ஆகாதுன்னு வச்சுக்கிறேன், அது வேறு விஷயம். நீங்கள் அது ம மருதநாயகம் மாதிரி, அது இந்த ஜனநாயகன்றது அது மருதநாயகம், இது ஜனநாயகம், அவ்வளோதான்.
ம்.
அப்போ நான் என்ன கேட்டேன், அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்கிறல, அப்போ அதுக்கு மட்டும் வந்து தியேட்டர் கொடுப்பாங்களா? நான் கேட்குறேன். அப்போது மண்டபம் கொடுக்கறதுக்கெல்லாம் தயார், உங்களுக்கு அச்சம், ஒரு நெருடல். அப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா மண்டபம் கொடுக்கலன்னு சொல்லிடலாம். யார் கேட்டாலும் எங்களுக்கு மண்டபம் கொடுக்க மாட்டேன்றான். சரி, அப்படியே கொடுக்கலாம் கூட ஏன்டா கொடுக்க மாட்டேறான்? அது யார் சொல்லு? ஏன்னா உங்கள் லட்சணம் என்னன்னு தெரியும், உங்கள் தொண்டர்கள் லட்சணம் என்னன்னு தெரியும். அந்த வழிப்பாதை இருக்கிற அந்த வேலுச்சாமிபுரத்தில் இருக்கிற அந்த வழிப்பாதையில் இருக்கிற அந்த கடைகள் இருக்குல்ல, வழிப்பாதையில் இருக்க கடைகள், ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கும், கடைகள் இருக்கும்ல, அந்த கடைகள் இருக்கிற அந்த அத்தனை ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டையும் உடச்சிட்டானுங்க.
நாங்கள் போனோம் சார் அதுக்கு.
இந்த ஷெட்டு போடுவாங்கள்ல, இந்த கடைக்கு இந்த டெரஸ் போடுவாங்கள்ல, மழை தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு, அத்தனையும் உடச்சிட்டாங்களாம். இப்போ அந்த மழை பெஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் லீக்கம். முதல்ல தெரியாதுல்ல, முதல்ல தெரியாது. இப்போது என்ன உங்களுக்கு தெரியும்ல, இந்த ஓலையெல்லாம் பிரிச்சுட்டு போனானுங்க, அதெல்லாம் ஒன்று ரெண்டு பார்த்தோம். இப்போ அந்த ஷீட்டு எல்லாம் வந்துங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகுதான். அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மனு எழுதி கொடுத்துருக்காங்களாம், எங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். அவங்களாம் உனக்கு கடிதம் அனுப்பாமல் இருந்திருப்பாங்க அவங்க பனையூருக்கு.
ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? கண்டிப்பாக வந்து அவங்களாம் வந்து ஒரு ஒரு மனுவாக எழுதி அனுப்பிச்சிருப்பாங்க, ஐயோ எங்களுக்கெல்லாம் குடியான்னு சொல்லிட்டு. வழி நடுக்க இருக்கிற நூற்றுக்கணக்கான கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த டெரஸே வந்து உடஞ்சி போய் எல்லாம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் செலவாகும் சார், சும்மாலாம் கிடையாது சார்.
ம். ம்.
எப்படி இருந்தாலும் வந்து மறுபடியும் அதை வந்து ஷீட்டெல்லாம் வாங்கி போட்டு மறுபடியும் வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் செலவு. யார் பண்ணுவாங்க? இவங்கெல்லாம் சாதாரண கடை வியாபாரிங்க. அதாவது சில பேர் வாடகைக்கு இருப்பான், சில பேர் ஓனராக இருப்பான். இப்போ புரியுதுங்களா உங்களால் எவ்வளோ இருக்குது? அப்போ மண்டபம் எப்படி கொடுப்பான்? ஐயோ, ஏற்கனவே அரசியல் கட்சியில் அவங்களாம் போய் மண்டபத்தில் இருக்க, ஜெ ஜெயலலிதா போனால் கூட சார் அதிமுக மாநாடு இருக்குது, மண்டபம் கொடுக்காம இருக்கிறாங்க, இல்லை வந்து ஏதாவது ஒரு ஹோட்டல் கொடுக்காம இருக்காங்களா? இவருக்கு ஹோட்டல் கொடுக்க மாட்டாங்களாம், மண்டபம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்க? அதை யோசிக்கிறல்ல, கட்டுப்படுத்தணும் சார்.
ம்.
உங்களுடைய வழிமுறை அப்படி. இப்போது அஜித் ஒரே வார்த்தை தான், யாரோ வெளிநாட்டில் பார்த்தோம், எவனோ விசில் அடிக்கிறான், வான் பண்ணுறாரா?
ம்.
என்ன அர்த்தம்? அடி உதவுழும் பொழந்துருவன்ற அர்த்தம் அது. இது இதுதானே ஒழுங்குபடுத்துறது. நீ சந்தோஷப்படுற, என்னை பார்த்து எப்படி விசில் அடிக்கிறான் பார்த்தியா? இதுதான் அஜித்துக்கும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசம். அஜித்தாவது வந்து இப்படி காட்டுறாரு, விஜயகாந்தை கூப்பிட்டு வச்சு அடிப்பார். அந்த பயம் இருக்குல்ல. சீமானா அப்படி தானே சார்? இது இங்கே விசில் அடிக்க சொல்லுங்கள் seeman வந்து மீட்டிங்கில் அங்கேயே விழும். இது மேடையை விட்டு இறங்கி போய் அங்கேயே யார் விசில் அடிச்சாலும் கூப்பிட்டு வந்து போகலாம். இதுதான் ஒழுக்கம். தலைவன்கிட்ட இருக்கிற ஒழுக்கம் தான் சார் தொண்டன்கிட்ட இருக்கான்.
ம்.
உங்ககிட்ட ஒழுக்கம் இல்லை, உன்னை பின்பற்றவங்ககிட்ட எப்படி ஒழுக்கம் இருக்கும்?
ஓகே. ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. நக்கீரனில் வெளியிட்ட அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம்.
நினச்சேன் அவங்க சுற்றி இங்கே சுற்றி அப்படி தான் வருவீங்க.
அது நான் கேட்கக்கூடாதுன்னு நினச்சேன், இருந்தாலும் அதை தவிர்த்துட்டு போக முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
ம் சொல்லுங்கள். ம் சார் ஒரு செய்தி நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்.
என்ன சார் அது?
இப்போ கூட இந்த சிபிஐ வந்து எஃப்ஐஆரில் மூணு பேர் சேர்த்துருக்கு, உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அந்த மூணு பேர் யாருன்னு பாருங்கள். ஒருத்தர் வந்து கடிதத்தில் கையெழுத்து போட்டு அந்த மாவட்ட நிர்வாகி, பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர், அவர் மதியழகன், அவர் மீது ஒன்று.
ம்.
ரெண்டாவது நபர் இருக்குன்னா அவர் வந்து முன்மொழிஞ்சு கூப்பிட்டு போகிறார் இல்லையா, புஷியானது, அவர் தானே விட்னஸ்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா இடத்துலையும் பதிவாகிருக்கிறது அதுதானே. இப்போ ஒரு கமிஷன் ஆஃபீஸர் போனீங்கன்னா கூட அங்கே பதிவாகும். அவர் ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிர்மல்குமார், அவர் தான் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
இந்த நிகழ்வுக்கு வந்து நிகழ்ச்சிக்கு அவர் தான் போய் இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்திருந்து அவர் கூட ஒரு வார்த்தை, அருமையான ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா. எல்லாரும் அப்படியே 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 பொங்குனாங்க. அது சொன்ன உடனே ஜேன்னு குரல் கொடுத்தாங்க பின்னாடி. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க போலீஸ் போட்டிருக்கிற கண்டிஷன்லாம் பார்த்தா நாங்கள் இங்கே நடத்த முடியாது, பாலைவனத்தில் தான் நடத்த முடியும். சொன்னது யார்?
நிர்மல்குமார்.
அப்படியே இருக்கு, எடுத்து ஒன்றா பாருங்கள். எப்படி எப்படி இவங்க வார்த்தையெல்லாம் நான் நோட் பண்ணி தான் இருக்கேன். திமிரான வார்த்தைங்க எல்லாம். இவனே பத்து கட்சிக்கு போயிட்டு வந்தவன் யார்?
ம்.
நிர்மல்குமார். அதிமுக இருந்தால் அப்புறம் பிஜேபி போனால், அப்புறம் பிஜேபிலேருந்து அதிமுக போனால் தெரிவிக்கணும். அந்த வசனம் பாருங்க, போலீஸ் வந்து போடுற கண்டிஷன்லாம் பார்த்தா நாங்கள் இங்கே நடத்த முடியாது, பாலைவனத்தில் தான் நடத்தணும். டேய், பாலைவனத்தில் நடத்திருந்தீங்கன்னா கூட இது அந்த ஒட்டகங்களோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து சொல்லுவாங்கல்ல, ஒட்டகங்கள் தண்ணியை சேர்த்து சேமிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு தண்ணியாவது உங்களுக்கு கிடச்சிருக்கும்.
ம்.
பேசுகிற அந்த வார்த்தை நான் இங்கே நடத்த முடியாது, நாங்கள் வந்து பாலைவனத்தை தான் நடத்த முடியும். நக்கலான பேச்சு இல்லை அது. கண்டிஷன் இப்போ புரியுதா?
ம்.
இதுங்கெல்லாம் தருதலை மாதிரி பேசுகிறவங்க, தற்கொலை மாதிரி பேசுகிறவங்கன்னு புரியுதா?
ம்.
எதுக்காக இந்த கண்டிஷன் போட்டிருக்காங்களே? நான் இது மாதிரி கண்டிஷன் பண்ணும்போது எங்களால் நடத்த முடியாத சூழல் இருக்குங்க இந்த மாநாடு சொன்னால். இந்த கண்டிஷன்லாம் பார்த்தா நாங்கள் பாலைவனத்தில் தான் நடத்தணும். போய் நடத்துங்க. பாலைவனத்தில் போனாலும் உங்கள் வேலையை அங்கே காட்டுவீங்கன்னு வச்சுங்களேன், மண்ணுக்குள்ளே பதிஞ்சு போயிருப்பீங்க. இதை இப்போ இதாவது பாடியாவது கிடச்சிது.
ம்.
பாலைவனத்தில் போய் மாநாடு நடத்தினீங்கன்னா, அந்த கூட்டத்தை நடத்தினீங்கன்னா மண்ணோட மண்ணாக பதிஞ்சு போயிருப்பான். அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மூணு பேர் மேலே நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் வந்துடுறேன்.
ம்.
இந்த மூணு பேர் மேலே எஃப்ஐஆர் இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா வந்துன்னா, இன்னும் வந்து இந்த எண்ணிக்கை கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ நம்ம வந்து இது வந்து ஒரு ஆரம்ப கட்டம், ஒரு ப்ரிலிமினரி ஸ்டேஜில் வந்து நம்ம இதை சொல்ல முடியாது.
ஓகே.
அடுத்து வந்து எஃப்ஐஆரில் வந்து இன்னொன்று செகண்டரியாக ஒன்று வெளியிட்டாங்கன்னா அதை வந்து விஜய் பேர் வரலாம். விஜய் பேர் வருதோ இல்லையோ, அந்த வேனுக்குள்ளே இருந்ததில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நபர் யாரெல்லாம் இருந்தாங்கன்றது விசாரணையில் தெரிய வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து ஜெகதீஷ்ன்றது முக்கியமான நபர். அவர் இணை பொருளாளராக இருக்கிறாரு.
ம்.
வேனுக்குள்ளே அவர் கேரவனுக்குள்ளே அவர் தான் இருக்கிறாரு. விஜய் கூட வந்து குரல் கொடுப்பார், ஜெகதீஷ் ஆம்புலன்ஸு கூப்பிடுப்பான்னு சொல்லி சொல்லுவார்.
ஆமாம்.
ஜெகதீஷ் ஆம்புலன் ஆம்புலன்ஸை கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த ஜெகதீஷ்ன்றது யார்? கட்சியோட இணைப்புறவர். ஜனநாயகன் படத்துக்கு அவர் கோ ப்ரொடியூசர். ஏற்கனவே வாரிசு இந்த இந்த லியோ படத்துக்கெல்லாம் கோ ப்ரொடியூசர் இருக்கார்.
ம்
விஜயோட பினாமி, நேரடியாக சொல்கிறேன். அப்போது அவர் முழுமையாக வந்து ஜெகதீஷை விசாரிக்கும் போது அந்த வேனுக்குள்ளே யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு தெரிய வரும். இந்த ஏற்கனவே இவ்வளோ வந்து ஒரு சாதாரண ஒரு கேள்வி சாதாரண மக்கள்கிட்ட இருக்குது. விஜய் வந்து ரொம்ப எளிமையானவர், ரொம்ப எளிமையானவர். அப்போ ஒரு எளிமையானவருக்கு எதுக்காக வந்து ஒரு சொகுசு கேரவன்? ரொம்ப சிம்பிளான மனுஷங்க அவர். இப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி இப்படி ரொம்ப எளிமையானவருங்க. அப்படின்னும் போது எதுக்கு வந்து சொகுசு வேணும்? ரெண்டாவது ஜெகதீஷ் உள்ள என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இப்போ ஆதவ அர்ஜுனாவது மேலே வந்துட்டு வந்துட்டு போறாருங்க, எல்லாம் ரைட்டுங்க. ஜெகதீஷுக்கு வந்து அந்த வேனுக்குள்ள முழுக்க முழுக்க விஜய்க்கு தானே. அப்போ விஜயோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுபடிகள் கூட வச்சுக்கலாம், ஒரு நாலு பேர் ஹெல்ப் இருக்கிறாங்க, ஆ ரைட்டுக்கலாம். அந்த ஹெல்ப்பர் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இங்கே மிகப்பெரிய வெளியில் வந்து ஒரு கலர் அட்லீஸ்ட் வெளியே வந்துட்டு போயிருந்தாருன்னா கூட சொல்லலாம். என்ன சொல்லலாம்? அந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கஷ்டத்தில் இருக்காங்க, ஆம்புலன்ஸ் வருமா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கறதுக்காக மேலே வந்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு போகிறது எப்படின்னா ஆதவ அர்ஜுனா மட்டும்தான் வர்றாரு. அப்போ ஜெகதீஷ் வந்து என்ன பண்ணிருந்தார்? அப்போ ஜெகதீஷ் என்ன இருக்குன்னா, ஜெகதீஷ் யாருன்னு ஒரு கேள்வி வருது. ஜெகதீஷ் யாரு? ஜெகதீஷ் வந்து விஜய்க்கு வந்து பர்சனல் மேனேஜர், கோ ப்ரொடியூசர், ஒரு இணை பொருளாளர். எத்தனை பாருங்க ஒரு மனுஷனுக்கு, பர்சனல் மேனேஜர், கோ ப்ரொடியூசர், இணை பொருளாளர், அதாண்டி மாமா, அதான் முக்கியமானது இங்கே. அதாண்டி விஜய் பாணியில் சொன்னால் ஒரு அன்புக்குரிய ஒரு மாமாவாக இருந்திருக்கிறார். விஜய்க்கு மட்டும் மாமாவாக இருந்திருக்கிறாரா? இல்லை, சொல்லி சொல்லி வாயே வலிக்குது. இன்னும் பல நடிகைகளுக்கு மாமாவாக இருந்திருக்கிறார். மாமானா கெட்ட வார்த்தை கிடையாது, எல்லாரும் கெட்ட வார்த்தைன்னு புரிஞ்சுன்னு பேசினுக்கிறான். ஆனால் நான் என்ன செய்ய முடியும்? என்னங்க ஒரு மாமான்னு சொல்லிட்டீங்க? ஏய் அறிவு கட்டலாம், நானாடா சொன்னேன், விஜய் தாண்டா சொன்னான். அன்பான வார்த்தை, மாமானா அன்பான வார்த்தை, அதை தான் நானும் சொல்கிறேன். நான் த வேற ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா நீங்கள் சொல்லுங்கள். அப்போ அவர் வந்து நான் வந்து பிஆர்ஓ இருந்திருக்கிறாரு, பர்சனல் மேனேஜராக இருந்திருக்கிறாரு, கோ ப்ரொடியூசராக இருந்திருக்கிறாரு, கட்சியில் இணைப்புகளாக இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளுக்கும் வந்து விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாமாவாக இருந்திருக்கிறாரு. இதைத்தானடா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கேஸை போடுறேன், டேய் போடுங்கடா கேஸை பார்த்துக்குறோம். நான் எங்கடா தப்பாக பேசுனேன்? உன் தலைவன் சொன்னதான்டா சொல்கிறேன். மாமான்றது கெட்ட வார்த்தை கிடையாது. ஆங்கிலத்தில் அங்கிள்னா கெட்ட வார்த்தை கிடையாது. அப்போ நான் அங்கே அந்த ஆங்கிலத்தில் சொல்ல முடியும் உங்களுக்கு, அங்கிள்னா அங்கிள், மாமானா மாமா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை ஜெகதீஷ் இருந்ததுனால, ஜெகதீஷ் எப்போவுமே பயணப்படக்கூடியவர் வந்து வந்து ரொம்ப வந்து கேட்டால் நடிகைகளோட ரொம்ப நெருக்கம் அதிகமாக இருக்குது. அதுக்கான எவிடன்ஸ்லாம் போட்டாச்சு. அவர் ரொம்ப நடிகைகளோட நெருக்கமாக இருந்தவர். அப்போ அந்த நடிகைகள்லாம் நான் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், இன்னும் கேட்டால் நான் நிறைய கொடுக்குறேன், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன்.
அப்போ அந்த நடிகைகளும் ஒரு வேளை உள்ளே இருந்தாங்களா? அது யார் சொல்லணும்? ஜெகதீஷை விசாரிக்கும் போது சொல்லணும். அப்போ இந்த எஃப்ஐஆரில் அந்த போட்டிருக்கிற அந்த அக்யூஸ்ட் ஒன் டூ த்ரீ இருக்குல்ல, அது ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் ஆகும்போது வெளியே தெரிய வரும். இருக்கிறத நம்ம சொல்கிறோம், இல்லாதையே சொல்லலையே. ஜெகதீஷ்க்கு உள்ளே என்ன வேலை, கேரவனுக்குள்ளே என்ன பண்ணார், அதை சொல்லுங்க. ஜனநாயகன் படம் ஷூட்டிங் வேலையை பார்த்துருந்தாரா? அதையும் நம்ம சொல்லணும்ல, கணக்கில் எடுத்துக்கணும்ல.
ம்
அவளை ஏன் பதற்றப்பட்டீங்க? எஸ்ஐடி வேண்டாம் எங்களுக்கு, அதுக்கப்புறம் உங்களோட உரிமை நீங்கள் கேட்குறீங்க, போய் வந்து கேட்குறீங்க, அது வேறு விஷயம்.
ம்
நீங்கள் சென்ட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேட்குறீங்க, அது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த அண்டர்டேக் பண்ணுது, இதெல்லாம் வேறு. நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், அந்த கேரவனுக்குள்ளே நீங்கள் தப்பே இல்லைன்னா நீங்கள் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. கேரவனுக்குள்ளே யாருமே இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே. ஒரு நாள் ஒரே ஒரு ஒருத்தர் தான் சொல்கிறானா பாருங்க இது வரைக்கும். இவங்க இந்த மாதிரி செய்தி வெளியிட்டு இருக்கிற அங்கே நடிகைகள்லாம் யாருமே இல்லை. சொல்ல வேண்டிய யார் சார் சொல்லணும்? ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய யார்? கேரவனுக்குள் நடிகைகள் யாரும் இல்லை. முதல்ல யார் சொல்லணும்? விஜய் சொல்லணும். ரெண்டாவது யார் சொல்லணும்? புஷியானு சொல்லணும். மூணாவது யார் சொல்லணும்? ஆதவ் அர்ஜுனா சொல்லணும். நாலாவது யார் சொல்லணும்? சம்மந்தப்பட்ட அந்த ஜெகதீஷா சொல்லணும். அஞ்சாவது நிர்மல்குமார் கூட சொல்லட்டும். அடுத்தது கூட யாராவது சொல்லணும். கண்ட பண்ணாடைகள்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த சேனல்களை வந்து உட்காந்துக்கிட்டு அது ஆதாரமே இல்லை. டேய், ஆதாரம் இல்லைன்னு கூட பார்த்தீங்கன்னா அவன் தான்டா சொல்லணும், அவன் தானே சொல்லணும். நீங்கள் சொல்கிறீங்க அதுக்குள்ள நடிகைகள் யாரும் இல்லை. நான் இருந்தாங்கன்னு சொன்னேன்னா இருந்திருக்கலாம். ஏன்னா நடிகைகளுக்கு மாமாவாக இருக்கக்கூடியவர் அங்கே இருக்கிறார், வேனுக்குள்ளே இருக்கிறார். விஜய்க்கு மாமாவாக இருக்கக்கூடியவர் வேனுக்குள்ளே இருக்கிறாரு. அப்போ அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நடிகைகளும் இருந்தாங்களா? இருந்திருக்க வாய்ப்பு இருக்கா? அது யார் சொல்லணும்? அவனே சொல்லாத போது நீங்கள் என்ன வந்து பதறீங்க எல்லாரும்? என்னன்னு கேட்டால் அதுக்கு இது ஆதாரம் இருக்கா, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு அவன் சொல்லட்டும். வேனை திறந்து வைக்க வேண்டியதானே, வேனை திறந்து வைங்க சார். நீங்கள் வேனை ஃபுல்லாக பார்க்குறீங்களா சார்? நீங்கள் வேனை ஃபுல்லாக பார்த்தீங்க, வேனுக்குள்ளே பார்த்துருக்கீங்களா? நான் கேட்குறேன். அது பஸ் இந்த பண்ணாடைங்களை எல்லாரும் கேட்குறேன். டேய், எல்லாம் உங்களுக்கு எல்லாரும் இருந்தால் தான் கேட்குறேன். வேனில் வந்து விஜய் வந்து கையெடுத்து வணக்கம் சொல்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அது கூட இருக்கிற அந்த கொள்கை தலைவர்லாம் இருக்கிறாங்க. வேன் இருக்குது. மேலே கூட நம்ம பார்க்குறோம் வேன். வேனோட வந்து top view, side view, front view, back view எல்லா வியூ பண்ணலாம். இன்னர் வியூ எங்கடா வெளியிடுங்கடா பார்க்கலாம். இன்னர் வியூ வெளியிடுங்கடா. இந்த எவனோ இந்த ஆம்பளைங்க எவனாவது இந்த ஆம்பளைங்க குரல் கொடுக்குறீங்கல்ல, சேகுவாரா போய் சொல்கிறா சொல்கிறான்னு சொல்லி பேசுகிறீங்கல்ல, ஒரே கேள்வி தான் நான் சொல்கிறேன். இன்னர் வியூ வெளியிடுங்க. கேரனோட நடிகை இருந்தாங்களா நடிகை இல்லையான்னு கேட்டால் எம்டியாக கூட வெளியிடுங்கடா. உள்ள உள்ளே இருக்கிற இன்னர் வியூ மட்டும் வெளியிடுங்க. நீங்கள் ஃப்ரண்ட் வியூ பார்த்தீங்களா சார்? பேக் வியூ பார்த்தீங்களா? சைடு வியூ பார்த்தீங்களா? இந்த ரெண்டு சைடு வியூ பார்த்தீங்க, மேலே டாப் வியூ பார்த்துட்டீங்க. இன்னர் வியூ வெளியிடுங்க. எவனுக்காவது திராணி இருந்ததுன்னா எல்லாருக்கும் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், வேனுக்குள்ளே நீங்கள் இன்னர் வியூ, அதுவும் அந்த ஸ்பாட்டை நீங்கள் வெளியிட முடியுமா? அன்னைக்கு அந்த இன்னைக்கு கூட நீங்கள் வெளியிடலாம், அந்த வேனுக்குள்ளே என்ன இருந்தது அன்னைக்கு டேட்டுக்கு நீங்கள் வெளியிட முடியுமா? அன்னைக்கு எல்லா வியூவும் நம்ம பார்த்துட்டோம். அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே பார்த்தாங்க. ஃப்ரண்ட்டு, பேக்கு, சைடு, டாப்பு எல்லாம் பார்த்துட்டோம். ஆனால் உள்ள இன்னர் வியூ யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது சார். இது வரைக்கும் எந்த போட்டும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார் உள்ள என்னெல்லாம் வசதி இருக்குன்னு? இப்போ புரியுதுங்களா? இதுதான் இவ்வளோ ஓட்டையை வச்சுக்கிட்டு கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
ம்.
இது என்ன, இது என்ன, இது ஆதாரம். நீங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் ஏதோ பொழப்புக்காக ஏதோ நடத்துறீங்க, ஏதோ வந்து அவனை வந்து பார்த்தீங்கன்னா அவன் கூட சேர்ந்து ஒரு போஸ்டிங் வாங்கிக்கிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சேனல் நடத்திக்கிறீங்க. அதை நான் குறையா சொல்லலை. ஏதோ வியூக்காக வந்து வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வியூ வருது, ஏதோ உங்களோட வயிற்று பொழப்புக்கு ஏதோ பண்ணுறீங்க. நான் அதை வந்து நான் எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் பெரிய நியாயவாதி மாதிரி பேசுறீங்கல்ல, உங்களாலே வெளியிட சொல்கிறா, இன்னர் வியூ வெளியிட சொல்லு. கேரனுடைய இன்னர் வியூ, கேரனுக்குள்ளே வந்து இவர் என்ன பண்ணிட்டு இருந்தார் ஜெகதீஷ் பேச சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய இருக்குது சார், வந்துடும். போனால் நம்ம தான் ஒரு லிமிட்டோடு நிற்கிறோம்.
ஓகே.
இந்த ஆதாரம் கீதாரங்கன்னா சேதாரம் ஆயிடுவீங்க. ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேசலை.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.